ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு பாம்பு எங்கே இருக்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக வீட்டிலேயோ தோட்டத்திலேயோ அல்லது வெளியிலேயோ ஏதாவது ஒரு பாம்பை வந்து நாம் பார்த்து விட்டோம்னு சொன்னாலே நடுங்கி விடுவோம் இல்லையா? ஆனால் ஆயிரக்கணக்கில் வந்து விஷப்பாம்புகளை வந்து ஒன்றாக பார்த்தால் மனிதனின் நிலை வந்து என்னாகும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துருக்கீங்களா? பூமியில் மிகவும் ஆபத்தான இடங்களில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இல்காடா குயில்மாடா கிராண்டே என்று அழைக்கப்படக்கூடிய பாம்பு தீவு. பிரேசில் கடற்கரையில் அமைந்துள்ள இந்த தீவு பார்த்திங்கன்னா உலகில் வந்து மிகவும் விஷமுள்ள பாம்புகள் குடியிருக்கக்கூடிய இடமாக இருக்கிறதா. இது வந்து பிரேசிலில் வந்து சாவோ பாலோ கடற்கரையில் இருந்து சுமார் 33 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதா. அதாவது 106 ஏக்கர் பரப்பளவில் வந்து ஒரு பெரிய பாறை போன்ற இடம்தான் பாம்பு தீவு என்று அழைக்கப்படுகிறது. இங்கு 2000 முதல் 4000 வரை அதிக விஷமுள்ள பாம்புகள் வந்து வாழ்கிறது என்று மதிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த பாறை கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக உயர்ந்து பாறைகளால் வந்து சூழப்பட்டுள்ளது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டம் உயர்ந்து இந்த தீவை வந்து பிரதான நிலப்பகுதியில் இருந்து பிரித்து தனிமைப்படுத்தி விட்டது. அதுக்கு பிறகு இந்த தீவு வந்து தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறதால தான் இங்கு வேறு எந்த விலங்கோ அல்லது மனிதர்களோ வசிக்கிறது இல்லையா. பாம்புகளை வேட்டையாட யாரும் இல்லாத சூழல்ல அவை வந்து செழித்து பாம்புகளின் எண்ணிக்கை வந்து பெருகிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தீவிற்கு வந்து மனிதர்கள் செல்ல அனுமதியும் இல்லையா. பிரேசிலில் வந்து சுற்றுச்சூழல் நிறுவனம் மற்றது வந்து கடற்படை சுற்றுலாவுக்கு மக்கள் இங்கு வந்து செல்வதை வந்து தடுக்கிறதா. ஏனென்று சொன்னால் எக்கச்சக்கமான பாம்புகளின் எண்ணிக்கை மற்றது வந்து செங்குத்தான நிலப்பரப்பும் இதெல்லாம் வந்து அனுபவம் வாய்ந்த ஒரு மலையேற்றம் மக்களுக்கு கூடுதலாக வந்து கடுமையான ஆபத்துக்களை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றதாலேயா இந்த தீவு உள்ள ஒரே ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கலங்கரை விளக்கம் மட்டுமே. இது வந்து கைமுறையாக இயங்கப்படுவது இல்லையா. அதாவது 1920களில் வந்து தானியங்கி முறையில் வந்து இயங்கும் பிரேசிலிய கடற்படை அவ்வப்போது வந்து கலங்கரை விளக்கத்தை வந்து பராமரிக்க வருகை தருகிறதாம். இருப்பினும் இந்த வருகைகள் வந்து அரிதானவை தான். முறையாக அரசு அனுமதி மற்றது மருத்துவ உதவி பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், கடற்படை பணியாளர்கள் மட்டும்தான் இங்கு பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்களாம். ஆனாலும் அவர்கள் கடுமையான பாதுகாப்பு நெறிமுறைகளை வந்து பின்பற்றணுமா. அதாவது பார்த்தீங்கன்னா விச எதிர்ப்பு மருந்துகளுடன் தான் வந்து அவங்க செல்லணும். இதே மாதிரி பாம்பு தீவில் மிகவும் பிரபலமான பாம்பு வந்து பார்த்திங்கன்னா தங்க ஈட்டித்தலை விரியன். இந்த பாம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகில் வேறு எங்குமே காணப்படாத ஒரு அரிய இனமாக இருக்கிறதா. அதே சமயத்தில் உலகில் வந்து மிக விஷமுள்ள பாம்புகளை ஒன்றாகவும் இது இருக்கிறதா. இது தீண்டினால் பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு, மூளை இரத்த கசிவு, திசுக்கள் சேதமடைதல் போன்றவற்றால் விரைவில் மரணம் உறுதின்னு சொல்லப்படுகிறது.
இந்த பாம்புகளுக்கு இங்கு வரும் பறவைகள் தான் வந்து உணவு. பறவைகள் பறந்து செல்லும் முன் வந்து அவற்றை மிக விரைவில் தாக்கிக் கொள்கிறதாம். இதனால் பறவைகளின் எண்ணிக்கை வந்து குறைந்து வருவதால் தான் இந்த பாம்புகள் உணவு பற்றாக்குறை, மரபணு வீழ்ச்சி, சட்டவிரோதமாக வேட்டையாடுவதாலும் வந்து வாழ்விட இழப்பின் காரணமாகவும் அழிந்து வரக்கூடிய நிலையில வந்து இருக்கிறதாம். இவை வந்து பல அரிய நோய்களையும் வந்து தீர்க்குமாம். இந்த தீவை பற்றிய வந்து சுவாரஸ்யமான கட்டுக்கதைகளும் இருக்கிறது தான். தீவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான புதையலை வந்து கடற்கொள்ளையாளர்கள் புதைத்து வைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு கட்டுக்கதைகளும் வந்து இருக்கிறது. புதையல் இருக்கிறதோ இல்லையோ ஆயிரக்கணக்கான விஷப்பாம்புகள் இருக்கிறது என்பது மட்டும் உறுதியினே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.